சென்னைவாழ் இறைமக்கள்சங்கம் 15ம் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்கம் என்பது நம்முடைய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பை நாம் நம் உடம்பில் ஒரு அமைப்பாக நாம் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சங்கத்தை நாம் மிக சிறப்பாக வளர்த்தெடுக்க முடியும். நாம் தனிப்பட்ட ஒருவராக இருந்து எதையும் நாம் செய்ய இயலாது. சங்கம் என்ற ஒரு அமைப்பை வைத்துதான் பல அரிய பெரிய செயல்களை நாம் செய்ய முடியும். அப்படிதான் இந்த சங்கம் தொடங்கி 15 ஆண்டுகள் ஆகுது. இந்த 15 ஆண்டுகளில் சமபந்தி விருந்து நம்முடைய மே மாதம் நடக்கின்ற விண்ணேற்பு திருவிழாவிற்கு 15 ஆண்டுகளாக ஒரு நாள் காலையிலிருந்து மாலை வரை உணவளித்துக் கொண்டிருக்கின்றோம். வரும் திருவிழாவுக்கு வருபவர்களுக்கு இது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகள் அனைவரும் ஒவ்வொருவரிடமும் பணம் வசூல் பண்ணி அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் மிக்கேல் அதிதூதர் திருவிழாவிற்கும் இப்பொழுது ஒரு 10 ஆண்டுகளாக சமபந்தி விருந்து ஏற்பாடு செய்து உணவளித்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் இப்போது இந்த சங்கத்தில் வந்து இந்த உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கலாம் என்று ஒரு வருடமாக முடிவெடுத்தோம். அதில் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் போட்டோம் பண்ணோம். ஆனால் வந்து 80 பேர் தான் அதில் அந்த உறுப்பினர் அடையாள அட்டை வந்து பெற்றிருக்கிறாங்க. இன்னும் வந்து 80 பேர் வாங்கலை. அவங்க எல்லாருமே வந்து உறுப்பினர் அடையாள அட்டைக்கு passport size photo, Aadhaar card xerox ஒன்று கொடுக்கணும். அதை இந்த மாதம் எல்லாரும் கொடுக்கறதுக்கு பாருங்கள். அதை நான் அடுத்த மாதம் நாங்கள் அதை உறுப்பினர் கார்டு போட்டு கொடுக்குறோம். ரெண்டாவது, இந்த இப்போ வாங்குற அந்த உறுப்பினர் கார்டு அடுத்த வருஷம் காலண்டர் கொடுக்கும் பொழுது காலண்டர் இதில் டைரி மாதிரி ஒன்று போட்டு கொடுக்கலான்னு இருக்கோம். எதுக்காகனாக்கா இப்போ இந்த 160 உறுப்பினர் இருக்கிறாங்க நம்ம சங்கத்தில். அந்த 160 பேருமே வந்து அட்ரஸோட போடலான்னு இருக்கோம். ஏன்னா இப்போ உறுப்பினர்லாம் வந்து எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த அவங்களுடைய அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர்லாம் அதில் போட்டு நம்ம சங்க உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்கன்றதை அதை காண்பிக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். ரெண்டாவது, இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இது வரைக்குமே 80 பேர் தான் இருக்கிறாங்க. யார் யார் சேர்க்கணுன்றது சொல்லுங்கள். அவங்க எல்லாத்தையும் நாங்கள் இந்த விசிபி குரூப்பில் சேர்க்குறோம். எதுக்காக இந்த குரூப் அப்படின்னாக்கா நம்ம இதில் எந்த நிகழ்வு நடந்தாலும் அதை நல்லதோ ஏதோ ஒரு இதுவோ அதை தெரிவிக்கணுன்றதுக்காக தான், அதை எல்லாரும் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அதை நாங்கள் அதை எல்லாத்தையும் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஏனா தானு எதுக்கு அப்படின்றதெல்லாம் நினைக்கிறாங்க. இது வந்து நம்முடைய சங்கத்தின் இது எல்லாரும் ஒன்றுபட்டு தான் இதை செய்யணும். ரெண்டாவது, இப்போ இந்த காலண்டர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வீட்டுக்கு வந்து கொண்டு போய் கொடுக்க முடியல. எதுக்காக அப்படின்னாக்கா எல்லாருக்குமே வந்து நமக்கு தெரியும், எல்லாருமே வந்து மளிகை கடை வச்சிருக்கிறாங்க, எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. இப்போ சங்கத்தில் ஒரு பொறுப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 29 பேர் இருக்கிறாங்க. இந்த 29 பேராலையும் எல்லாரும் வெளியே வர முடியாது. ஒரு 10-20 பேர் தான் எதுக்குமே வந்து செயல்படுறாங்க. இவங்க எல்லாரும் வீட்டுக்கும் நம்மளால போக முடியாது. அதனால தான் வந்து முக்கிய பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற இடத்துங்களில் போயிட்டு இந்த மாதிரி காலண்டரை கொடுத்துருங்க, காசு வாங்கிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பில் போட்டு கொடுத்துட்றாங்க. அதை வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் செய்கிறோம். இதை வந்து என்னன்னா உறுப்பினர்கள் வந்து தவறாக நினைக்கிறாங்க. எங்கள் வீட்டாண்ட வந்து கொடுக்க முடியாதா, நாங்கள் என்ன அவ்வளோ இதுவான அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் தவறு. இப்போ உறுப்பினர்களுக்கு தான் இப்போ பொறுப்பாளருக்குலாம் என்ன வேலை இருக்குது? இப்போ மற்ற நாளில் வேலையே கிடையாது. இந்த வேலையாவது அவங்க செய்யட்டுன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து இந்த வேலையை கொடுக்குறாங்க. நாங்கள் அதை செய்கிறோம். ரெண்டாவது, இப்போ இந்த அசனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வருஷமும் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து சொல்கிறாங்க. அது சொல்கிறத நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, அவங்க வந்து முன் வந்து இதில் எடுத்து செய்யணும்னு சொல்கிறேன் நான். இப்போ எல்லாருமே வந்து இதில் வந்து யாரோ தலைவரோ செயலாளரோ இவங்க தான் பெரிய ஆள், இவங்க வந்து சிறிய ஆள் அப்படின்லாம் நம்மகிட்ட கிடையாது. எல்லாருமே ஒன்று தான். இதில் அமைப்பில் வந்து யாருமே இதில் பாகுபாடெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் வந்து இதில் வந்து நம்ம ஊருக்காரங்க, நம்மளுடைய சங்க உறுப்பினர்கள் வந்து எடுத்து செய்யலாம். அவங்கெல்லாம் வந்து நான் செய்கிறேன்ப்பா, இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லி அடுத்த வருஷம் கூட முன்னு வந்து செய்யுங்க. எப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து வெளி இடத்துல கிடையாது. நம்ம இடத்துல இப்போ வெளியே சென்னையில நம்ம பல இடத்துல இருப்போம். அதில் வந்து போட்டிகள் இருக்கும், பொறாமைகள் இருக்கும். இது அப்படி கிடையாது. இது நம்ம ஊர் வளர்ச்சி, நம்மளுடைய ஊர் சங்கம். எது செஞ்சாலும் நம்மளது தான் அப்படின்ற அந்த உணர்வோடு நான் செய்கிறேன்ப்பா, இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும், இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஊக்கமாக வாங்க. இப்போ எது பார்த்தீங்கன்னாக்கா நானே வந்து பார்த்துட்டு இருக்கேன். இப்போ ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10, 15, 20 பேர் தான் வந்து இந்த சங்கத்துக்காக 2 நாளாக கண் முடிச்சு வேலை செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இது பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே அந்த பொறுப்பு அந்த உணர்வுன்றது வரணும். இப்போ பாகுபாடெல்லாம் பார்க்க வேண்டாம். பொறுப்புன்றது வந்து இதெல்லாம் வந்து சும்மா தான். தலைவர், செயலாளர், பொருளாளர் இதெல்லாம் வந்து சும்மா தான். இது வந்து ஊர் சங்கம். இது வந்து ஒரு ரத்த ஓட்டம் உள்ளது, ரத்தம் சம்மந்தப்பட்டது. யாருமே அண்ணன், மச்சான், மாமா அப்படிதான். அதனால வந்து இதில் யாருமே பாகுபாடெல்லாம் பார்க்காதீங்க. எல்லாரும் நம்ம வந்து நம்ம எடுத்து செய்யணுன்றது முன்வாங்க. அவங்களுக்கு தகுந்த இது இங்கே இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு. ரெண்டாவது, இப்போ பார்த்தீங்கன்னா சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயமாலை தோட்டத்தில் வைத்த ஸ்தலங்கள் அனைத்துக்குமே சென்னைவாழ் இறைமக்கள் சங்கத்தில் வாங்கி அவங்களுடைய ஒவ்வொரு நிர்வாகிகிட்டையும் வாங்கி பணம் கொடுத்துருக்காங்க. சென்னைவாழ் இறைமக்கள் சங்கத்திலேருந்து ஒரு முழு தொகையை கொடுத்து ஒரு ஸ்தலத்தை வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, இப்போ இந்த அசனம் கூட பார்த்தீங்கன்னாக்கா காசு வசூல் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு நிர்வாகிகிட்டையும் சொன்னாங்க. அதை நாங்கள்லாம் கேட்டோம். சில பேர் வருத்தப்படுறாங்க. அது என்னன்னாக்கா எங்கள் வீட்டுக்கு வர மாட்டீங்களா, எங்கள் வீட்டுக்கு இது பண்ண மாட்டீங்களா அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அதை அப்படிலாம் நினைக்காதீங்க. அவங்க எல்லாருமே நமக்கு ஒன்று தான். என் வீட்டுக்கு வந்துட்டாங்க நான் பெரிய ஆள், உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா நீங்கள் பெரிய ஆள் அப்படிலாம் கிடையாது. இது வந்து எல்லா பொறுப்பாளர்களுக்கும் பொறுப்பான வேலைகளை கொடுக்கணுன்றதான் எண்ணம். இவங்க எல்லாருமே வந்து காஞ்சிபுரத்தில் ஒருத்தர் இருக்கிறாங்க, திருமலைசில் ஒருத்தர் இருக்கிறாங்க, திருவள்ளூரில் ஒருத்தர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தர் இருக்கிறாங்க. அவங்கவுங்க வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாள் பத்தாது. அவங்க கார் பிடிச்சி போகிறாங்க, அவங்களும் செலவு பண்ணி போகிறாங்க. ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் அந்த ஏரியாவில் இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்களை பார்த்து அவங்ககிட்ட இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை நாங்கள் செய்கிறோம். அதை நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் முடியும். அதனால எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த சங்கம் அடுத்த முறை இப்போ லைட் லைட்டாக சின்ன சின்ன மனக்கசப்புகள் எது இருந்தாலும் அது பேசி அன்பாக தீர்த்துக்கலாம், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. அடுத்த முறை நீங்களே வந்து இது மாதிரி பண்ணலாம்ப்பா, நான் செய்கிறேன்ப்பான்னு சொல்கிற அளவுக்கு எல்லாரும் வரணுன்றது எங்களுடைய ஆசை.
இன்று இந்த 15வது ஆண்டு விழாவிற்கு சங்கம் வந்திருக்கும் வெங்கடாசலபுரம் இறைமக்கள் சங்க உறுப்பினர்கள், நிர்வாகிகள், ஊர் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சங்கத்தை பற்றி ஒரு தெளிவான ஒரு தெளிவுரை கொடுத்த சங்க பொறுப்பாளர் சேசு அவர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். அவருக்கு ஒரு உற்சாகமான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். சங்க பொறுப்பாளர் எஸ் சேசு அவர்களுக்கு சங்க தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக.